Hello friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லிக்கு டேஸ்டான ரெண்டு விதமான Chutney Recipe தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு Chutney Recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 4 பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து 4 சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை எல்லாம் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக வதக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்ஸி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம வந்து சட்னியில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கலந்து விட்டு நம்ம சூடான இட்லிக்கு பரிமாறிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லிக்கு சாப்பிடும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம செகண்ட் Chutney Recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு மேலே இருக்கிற தூளை வந்து நல்லா எடுத்துருங்க. எல்லாமே எடுக்கணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் வேணும்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து 1 2 இருக்கிற மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க.
4 இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு அளவு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி, சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்ததும் இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் வேர்க்கடலை சட்னி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா 2 வரை மிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சூடான இட்லிக்கு பரிமாறுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.